அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணை மாபெரும் கிருபை ஜும்மா தின கடமைகளை நிறைவேற்றுவதற்காக நம்மை எல்லாம் அவனுடைய இல்லத்தில் ஒன்று குழுமச் செய்திருக்கின்ற நல்ல செய்திகளை சொல்லிய வண்ணம் செயல்பட எனக்கும் செவிதாழ்த்தி கேட்கின்ற வண்ணம் செயல்பட உங்களுக்கும் அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்கள் அனைத்தையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தி காக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹு ரப்பில் ஆலமீனை நான் போற்றி புகழ்கின்றேன். அவன்தான் வானங்களையும் பூமியையும் அவை இரண்டுக்கும் மத்தியில் உள்ளவற்றையெல்லாம் எவ்வித முன்மாதிரியுமின்றி யாருடைய எதுவுடைய உதவியுமின்றி தன்னந்தனியாக படைத்தான். படைத்தவைகள் பிரமாண்டமானவைகளானாலும் அற்பமானவைகளானாலும் படைத்து வெறுமனே விட்டுவிடாமல் அவைகளுக்கு வேண்டியவைகளை வழங்கி தவணை வரை துல்லியமாக நிர்வகித்து வருகின்றார். படைத்தலும் காத்தலும் அழித்தலும் அவனுக்கே உரியது. சதாவும் அவன் காரியத்திலே இருக்கின்றான். மனித அறிவு வீச்சுக்கு அப்பாற்பட்ட மகத்தான ஆற்றல்களை தன்னகத்தே கொண்ட அந்த மாபெரும் நுட்பமான படைப்பாளனை நான் மீண்டும் மீண்டும் போற்றி புகழ்கின்றேன். உயிரினும் மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தவர்கள் மீதும் அவர்களுடைய தோளோடு தோளொட்டி நின்று சத்தியத்திற்கு சான்று பகர்ந்த சத்திய தீனுல் இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்து அர்ப்பணிக்க முன்வந்த உத்தம தோழர்களான சஹாபா பெருமக்கள் மீதும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், இன்னும் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில செயல்படக்கூடிய நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் என்றென்றும் நின்ற அளவட்டமாக என்று பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் நெருப்பு, அல்லாஹுடைய நெருப்பு யாருக்காக எதற்காக அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்பதை நாம் பார்ப்போம். பஞ்சபூதங்கள் என்று சொல்லுவார்கள். நீரு, நெருப்பு, காற்று, பூமி, ஆகாயம், அதாவது வானம், இந்த ஐந்தின் அடிப்படையிலே தான் ரப்புல் ஆலமீன் இயக்கங்களை இயக்கிக் கொண்டிருக்கின்றார். அவன் படைத்தவையை அவனுடைய கட்டளையை ஏற்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவன் நீரை வாழ்வாதாரமாக படைத்திருக்கின்றான். சமயத்திலே அந்த நீராலும் உலகத்திலே அநியாயங்கள் மிகைக்கும் போது நீரை கொண்டும் அழித்திருக்கின்றான். இந்த படைப்புகள் எல்லாம் அல்லாஹுவை துதித்துக் கொண்டிருக்கின்றன, வணங்கி கொண்டிருக்கின்றன. ஆனால் மனிதன் மடத்தனமாக நெருப்பை வணங்கக்கூடியவனாக இருக்கின்றான், பூமியை வணங்கக்கூடியவனாக இருக்கின்றான், வானிலே உள்ள சூரியனை, நட்சத்திரத்தை, சந்திரனை வணங்கக்கூடியவனாக இருக்கின்றான். படைத்தவனை விட்டுவிட்டு படைப்புகளை வணங்குவதிலே அவன் தீவிரம் காட்டுகின்றான். இதற்குத்தான் நிரந்தரமான நரகம், நிரந்தரமான நெருப்பு. ஆக இந்த நெருப்பை பற்றி பேசும்போது நெருப்பு வணங்கிகள் இருக்கிறார்கள். இங்கேயும் அக்கினி பகவான் என்று வணங்கு வணங்குவார்கள். அவர்களை அரபியிலே மஜூசிகள் என்று சொல்லுவார்கள். நெருப்பு வணங்கிகள் ஈரான் பகுதியில் அதிகமாக இருந்தார்கள். இப்பொழுது மும்பை போன்ற இடங்களிலும் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். சல்மான் பாரிசி பிரபலியமான சஹாபி, நபித்தோழர். அவர் பெரிய வசதி வாய்ப்பான குடும்பத்திலே பிறந்தவர். அவருடைய தந்தை, அவருடைய குடும்பம் நெருப்பை வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். நெருப்பு மூட்டுவதற்கான அத்தனை உதவிகளையும் தந்தைக்காக அவர்கள் செய்வார்கள். அவர்கள் தீப ஆராதனை மற்றும் நெருப்பு வழிபாடு செய்த பின் தன்னுடைய மகனுக்கு கட்டளையிடுவார், வணக்க வழிபாடு முடிந்து விட்டது, அந்த நெருப்பை அணைத்து விடு என்று. உடனே இவர் என்ன செய்வார்? கொண்டு போய் தண்ணீரை அந்த நெருப்பிலே ஊற்றுவார், அது அணைந்து விடும். அப்பொழுது அவர் சிந்திக்கலானார், இது மெய்ப்பொருளா? இது நம்மை படைத்ததா? தண்ணீரிலே அப்படியே ஒன்றுமில்லாமல் ஆகிவிடக்கூடிய இந்த நெருப்பை வணங்கி கொண்டிருக்கிறாரே தந்தை, நம்மையும் வணங்கச் சொல்கிறாரே, உண்மையாக நம் அனைவரையும் படைத்தது யார்? இந்த பிரபஞ்சத்தை படைத்தது யார் என்ற தேடுதல் அவர்களிலே வந்தது. அதன் காரணமாக வசதி வாய்ப்புள்ள பெரிய குடும்பத்தைச் சேர்ந்த அவர்கள் வெளியானார்கள். என்னை படைத்தவனை நான் வணங்க வேண்டும், என்னை படைத்தது யார்? ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்துக்கு வந்தார்கள். அங்கே பிதா, சுதன், பரிசுத்த ஆவி என்ற திருத்துவ கொள்கை இருந்தது. நெருப்பை வணங்குவதற்கு இது பரவாயில்லை என்று நினைத்திருந்தார்கள். அங்கும் அவர்களுக்கு திருப்தி இல்லை, இருந்தாலும் அதற்கு இது பரவாயில்லை என்று நினைத்திருந்தார்கள். அப்பொழுதுதான் அரபகத்தில மக்கமா நகரிலே முஹம்மது என்று சொல்லக்கூடிய ஒருவர், வணக்கத்திற்கு தகுதியானவன் யாரும் இல்லை, எதுவும் இல்லை, ஏக இறைவனை தவிர நான் அவனுடைய தூதர் என்று ஒருவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று கேட்ட மாத்திரத்தில அவர்களை சந்திப்பதற்காக அவர்கள் அரபு நாடு நோக்கி வந்தார்கள். கைதியாக சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். பிறகு பிரபலியமான சஹாபியால் விடுவிக்கப்பட்டார்கள். ஆக மெய்ப்பொருளை தேடி மெய்யாகவே தேடி அதை அவர்கள் அடைந்து கொண்டார்கள். ஒரு மசூரா நடைபெறுகிறது. பெரும் படை மதினமா நகரை தாக்க வருகிறது. மதினாவுக்குள் இருந்து அவர்களை எதிர்கொள்வதா, அல்லது வெளியே சென்று எதிர்கொள்வதா, அல்லது ஊரின் எல்லையிலே இருந்தவர்களை எதிர்கொள்வதா என்று அந்த ஆலோசனை நடந்து கொண்டிருந்த போது சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் சொன்னார்கள், மூணு பக்கமும் மலையாக இருக்கின்றது, ஒரே ஒரு பக்கம் தான் வழி இருக்கிறது, அந்த வழியிலே நீங்கள் பள்ளங்களை வர முடியாத அளவிலே ஏற்படுத்தி விடுங்கள் என்று அந்த அகழ் யுத்தம் என்று சொல்லக்கூடியது சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாகத்தான் அவர்களுடைய ஆலோசனை கேட்டு நடத்தப்பட்டது, வெற்றியும் கிடைத்தது. ஆக நெருப்பை வணங்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நெருப்பினால் இந்த உலகத்திலே யாரையும் அழித்ததாக சொல்லவில்லை, பல விதங்களிலே அழித்திருப்பதாக சொல்கிறார். நில அதிர்ச்சியால் அவர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். பூமியிலே அவர்கள் இடந்த இடம் இருந்த இடம் தெரியாமல் அப்படியே உள்வாங்கப்பட்டார்கள், அவ்வாறு அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஜல பிரளயத்தால் நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயம் மற்றும் அந்த பூமியில் உள்ள அனைவரும் அழிக்கப்பட்டார்கள், கப்பலில் ஏற்றி காப்பாற்றப்பட்டவர்களை தவிர. இவ்வாறு பெரும் காற்றினால் ஏழு இரவுகளும் எட்டு பகல்களும் தொடர்ந்து வீசிய காற்றினால் ஆது கூட்டத்தார் அழிக்கப்பட்டார்கள். சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட மதியன் நகர வாசிகள் ஒரே ஒரு சத்தம், பேரிடி முழக்கம், அந்த பேரிடி முழக்கத்தால் அவர்கள் அதிகாலையிலே அவர்களுடைய வீடுகளிலேயே இறந்து கிடந்தார்கள். அவர்களால் அந்த சத்தத்தை தாங்க முடியாமல் அவர்களுடைய உடலிலே உள்ள முக்கியமான உறுப்புகள் எல்லாம் வெடித்து காதிலும் வாயிலும் மூக்கிலும் ரத்தம் வந்து அந்த சத்தம் தாங்க முடியாமலே இறந்தார். இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானிலிருந்து கல்மழை பொழிந்து லூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த கல் எவனை எந்த இடத்தில் தாக்க வேண்டும் என்ற அடையாளம் இடப்பட்டதாக கல்மாரியை பொழிந்து அவர்களுக்கு கண்ணை குருடாக்கி பெரும் சப்தத்தோடு அந்த பூமியையே தோசையை திருப்பி போடுவது போல் போட்டு அந்த மக்களை அல்லாஹ் அழித்தார். இவ்வாறு அவன் அழித்தவைகளை நாம் பார்க்கும் போது நெருப்பால் அழித்திருக்கிறானா என்றால் இல்லை. ஏன் நெருப்பால் அழிக்கவில்லை என்று சொன்னால், நாளை மறுமையிலே அந்த நெருப்பிலே அவர்கள் தொடர்ந்து வேதனை செய்யப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நெருப்பால் அழிக்கப்படாமல் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். வேறு வேறு விதங்களிலே அல்லாஹ் அழித்திருக்கின்றான். இப்பொழுது கூட காட்டுத்தீ பரவி, மலட்டு காற்றால் அது பரவி, மலட்டு காற்று என்று சொன்னால் ஈரப்பதமே இருக்காது, வேகமாக வீசும். எழுபதிலிருந்து நூறு மைல் வேகத்திலே வீசக்கூடிய அந்த காற்று நெருப்பை பரவச் செய்யும். அப்படி பரவ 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 இன்று நாம் பார்க்கிறோம், பனிரெண்டாயிரத்திலிருந்து பதினைந்தாயிரம் கட்டடங்கள் தீக்கிரையாகிவிட்டது. லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒன்றுமில்லாமல் ஆகிவிட்ட இருபத்தி ஐந்து ஏக்கரில் இருந்து இருபத்தி ஐந்தாயிரம் ஏக்கரில் இருந்து முப்பத்தி ஐயாயிரம் ஏக்கர் வரை அந்த தீ பரவி கொண்டிருக்கின்றது. இன்னும் பரவும். பதிமூணு பெர்சென்ட் ஒரு இடத்திலேயும் முப்பது பெர்சென்ட் ஒரு இடத்திலேயும் இப்படி குறைவாகத்தான் இவர்களுடைய அந்த ரசாயன பொடிகளால் தண்ணீர்களால் அணைக்க முடிகிறதை தவிர, அவர்கள் ஒரு பக்கம் அணைத்துக் கொண்டிருக்கும் போது இன்னொரு புறம் கட்டவிழ்த்ததாக அந்த தீ காட்டி தீ நாடு நகரங்களை கபலீகரம் செய்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் இறப்புகள் குறைவு. ஆதாரப்பூர்வமாக அரசாங்கம் சொல்கிறது இருபத்தைந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், பதிமூன்று பேர்களை காணவில்லை. ஆக அல்லாஹுடைய நோக்கம் இவர்களை அழிக்க வேண்டும் என்பதல்ல, இவர்கள் வருந்த வேண்டும், திருந்த வேண்டும். அண்டை நாடுகளுக்கிடையே பகையை ஏற்படுத்தி அவர்களுக்கு ஆயுதங்களை விற்று அவர்களுக்கிடையே லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலையை இவர்கள் கைவிட வேண்டும். பாலஸ்தீனம் போன்றவற்றில் அவர்களுடைய உரிமை பகுதியான அந்த பகுதியிலே இஸ்ரேலை, அதாவது இஸ்ரேலுடைய அந்த அரசாங்கம் என்பது அவர்களுக்கு ஒன்றுமே இல்லாத நாடோடிகளான அவர்களுக்கு அரசாங்கமே கிடையாது. யூதர்களுக்காக இவர்கள் அதை ஏற்படுத்தி கொடுத்து கள்ளப்பிள்ளையாக செல்லப்பிள்ளையாக அவர்களை வைத்து இந்த ஆயுதத்தை கொண்டு இவர்களை தாக்கு, இது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இதை வைத்து நாம் உலக சந்தையிலே ஆயுத பேரம் செய்யலாம், ஆயுத ஆயுத வியாபாரம் செய்யலாம் என்று இந்த மக்களை, பெண்களை, குழந்தைகளை, வயோதிகர்களை, கட்டிடங்களை, ஆஸ்பத்திரிகளை, அகதிகள் முகாம்களை எல்லாம் இவர்கள் அழித்தொழித்து வந்தார்கள். இன்று பார்க்கிறார்கள், நான் தான் உலகத்தின் சட்டாம்பிள்ளை, நான் தான் உலகத்தின் வல்லரசு என்று சொன்னவர்கள், நீ ஒரு வல்லரசா, இதோ பார், இதற்கு என்ன பதில் கூறுகிறாய் என்ற நேதியில்தான் அவர்களை நோக்கி நெருப்பு வந்து கொண்டிருக்கிறது. அந்த நெருப்பு ஆற்றாத நெருப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது பதவி இருபதாம் தேதி தான் ஏற்க இருக்கிறார் ட்ரம்ப்.
ஆயுத போரை விட்டுவிட்டு வணிக போரை நாங்கள் கையில் எடுக்கப் போகின்றோம் என்று சொல்கிறார். வியாபாரங்களின் மூலமாக, வர்த்தகங்களின் மூலமாக நாங்கள் அதிகமாக லாபம் சம்பாதிப்போம். அதிலும் இந்த ஆயிரம் ஆயுத வர்த்தகத்தை செய்யாமல் இருந்தால் நன்றாக இருக்கும். ஆக்கப்பூர்வமான வர்த்தகத்தை செய்தால் நல்லா நன்றாக இருக்கும். ஆக அந்த அளவுக்கு அவர்கள் அந்த நெருப்பால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், நிலை குலைந்து போயிருக்கின்றார்கள். எப்படி காசாவிலே அந்த மக்கள் பாதிக்கப்பட்டார்களோ அதை விட அதிகமான முறையில் அவர்களுடைய நிலப்பரப்புகள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு காலகட்டத்திலும் அநீதி மிகைக்கும் போது இவ்வாறு சில நிகழ்வுகளை ஏற்படுத்தி அவர்கள் வருந்தவும் திருந்தவும் வாய்ப்பளித்தான். அவர்கள் வருந்தவில்லை என்றால், திருந்தவில்லை என்றால் அப்பொழுதுதான் நிரந்தரமான நர நரக நெருப்பை அவர்களுக்கு சித்தப்படுத்தி இருக்கின்றான், தயார்படுத்தி இருக்கின்றான். நல்லடியார்கள், நபிமார்கள், முகர்ரபூன்கள் என்று சொல்லக்கூடிய அல்லாஹுக்கு நெருக்கமானவர்கள், முத்தகீன்கள், சாலிஹானவர்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக கேட்பது என்னவென்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் நரக நெருப்பின் வேதனை இருந்தும். அல்லதீன கஃபரு லன் துக்னிய அன்ஹும் அம்வாலுஹும் வலா அவுலாதுஹும் மினல்லாஹி ஷைஆ வ உலாயிக ஹும் வகூதன் நார். நிராகரிப்போர் நிராகரிப்போர்களுக்கு அவர்களுடைய செல்வங்களும் குழந்தைகளும் அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து எதையும் தடுக்க மாட்டார். இன்னும் அவர்கள் தான் நரக நெருப்பின் எரிபொருளாக எரிபொருள்களாக இருக்கின்றார். அல்லாஹ் சொல்லுகிறார், வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா உஇத்தத் லில் காஃபிரீன். மனிதர்களையும் கற்கொலை கற்களையும் எரிபொருளாக கொண்ட நரக நெருப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான் மூன்றாவது அத்தியாயத்தின் நூத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி ஓராவது வசனங்களிலே, இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்லி வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி லஆயாத்தின் லிஉலில் அல்பாப். வானங்கள் பூமி படைக்கப்பட்டிருப்பதிலும் இரவும் பகலும் மாறி மாறி வருவதிலும் அறிவுடையோருக்கு, புத்தி உடையோருக்கு நிறைய சாட்சிகள் இருக்கின்றன. அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன் வகுஊதன் வஅலா ஜுனூபிஹிம் வயதஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த். அவர்கள் அந்த அறிவாளிகள் நின்ற நிலையிலும் அமர்ந்த நிலையிலும் ஒரு சாய்ந்து படுத்த நிலையிலும் இந்த படைப்பின் நுட்பங்களை எல்லாம் சிந்திப்பார்கள். எவ்வாறு இரவு வருகிறது, பகல் வருகிறது, சூரியன் தன்னுடைய பணியை தவறாமல் செய்து வருகிறது என்பதையெல்லாம் அவர்கள் சிந்தித்து என்ன செய்வார்களாம்? ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, சுப்ஹானக ஃபகினா அஸாபன்னார். எங்களை படைத்தவனே, இதையெல்லாம் நீ வீணுக்காக படைக்கவில்லை, நோக்கத்திற்காக படைத்திருக்கின்றாய். நீ தூய்மையானவன், நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை பாதுகாத்திடு. அந்த அறிவாளிகள் நல்லோர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கின்ற பிரார்த்தனை, ரப்பனா இன்னக மன் துத்கிலின் நார ஃபகத் அஹ்ஸைத வமா லில்ஸாலிமீன மின் அன்சார். எங்களுடைய ரப்பே, எவரை நீ நெருப்புக்கென்று ஆக்கிவிட்டாயோ, அந்த நரகத்திற்கென்று ஆக்கிவிட்டாயோ, அவர்களை நிச்சயமாக இழிவுபடுத்தி விட்டாய், கேவலப்படுத்தி விட்டாய். அநியாயக்காரர்கள் அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்வோர் எவருமே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதிய துவா, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தம் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தம் வ கினா அஸாபன்னார். எங்களை படைத்தவனை உலக வாழ்க்கை எங்களுக்கு அழகானதாகத்தான், மறு உலக ஆஹ ஆஹ்ராவுடைய வாழ்க்கையும் அழகானதாகத்தான், நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் எங்களை பாதுகாத்து. இந்த மூணாவது அத்தியாயம் நூத்தி தொண்ணூறு தொண்ணூத்தோராவது வசனங்களை கடக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுவார்கள். மற்ற வசனங்களுக்கெல்லாம் அழாத நீங்கள், அல்லது குறைவாக அழக்கூடிய நீங்கள், இந்த வசனங்களை கடக்கும் போது அதிகமாக அழுகிறீர்களே என்று சொல்லும் போது, இந்த இரண்டு வசனத்திற்கு ஈமான் கொள்ளாதவர்கள், நம்பிக்கை கொள்ளாதவர்கள் வேறு எதற்குத்தான் நம்பிக்கை கொள்ளப் போகிறார்கள் என்று கேட்பார். அந்த அளவுக்கு சிந்திக்க தூண்டும் சீரிய மார்க்கமான ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் வாழ்க்கை நெறியாக அல்லாஹ் வகுத்து தந்த இயற்கை மார்க்கம் இஸ்லாத்திலே யுகமுடிவு நாள் வரையிலும் பாதுகாக்கப்படக்கூடிய இந்த குர்ஆனிலே நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய படைப்பின் நுட்பங்களை எல்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். இந்த நெருப்பு போலல்ல நரக நெருப்பு. அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நெருப்பை உலக உபயோகத்திற்காக ஒரு மடங்கு தந்திருக்கிறான் என்று சொன்னால், நரக நெருப்பு எழுபது மடங்கு. அந்த எழுபது மடங்கில் ஒரு மடங்கு எடுத்துதான் இன்னும் சில ரிவாயத்துகளிலே வருகிறது, அந்த ஒரு மடங்கையும் கடலிலே முக்கி அதனுடைய வீரியத்தை குறைத்து உலக உபயோகத்திற்காக தரப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதமின் மகன் மனிதன் பற்ற வைக்கும் பூமியில் உள்ள இந்த நெருப்பானது நரக நெருப்பில் உள்ள வெப்பத்தின் எழுபது பாகங்களில் ஒரு பாகமாகும். நரக நெருப்பு அந்த எழுபது பாகங்களில் ஒரு பாகமாகும் என்று சொன்னார். அதற்கு மக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் மீது ஆணையாக நரகவாசிகளை தண்டிக்க பூமியில் உள்ள இந்த நெருப்பே போதுமானதா இருக்கிறது, அதுவே அதிகமான முறையிலே தாக்கத்தை ஏற்படுத்தத்தானே செய்கிறது, அழிக்கத்தானே செய்கிறது என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த நெருப்பு பூமியில் உள்ள நெருப்பை விட அறுபத்தி ஒன்பது பாகம், அறுபத்தி ஒன்பது மடங்கு கூடுதலான வெப்பமேற்றப்பட்டுள்ளது, வீரியப்படுத்தப்பட்டுள்ளது. அதில் ஒரு பாகம், அதில் ஒவ்வொரு பாகமும் பூமியில் உள்ள இந்த நெருப்பின் வெப்பம் கொண்டதாக இருக்கும். அது இப்படி நெஞ்சிலே பட்டால் உடனே வந்து விடுப்பினார். அவர்களுடைய உடல்கள் எல்லாம், தோள்கள் எல்லாம் கருகும். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தோள்களை அவர்கள் வலியை உணர்வதற்காக, வேதனை உணர்வதற்காக அவர்களுக்கு தொடர்ந்து அதை மாற்றி மாற்றி கொடுத்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட நெருப்பு. நரகம் என்றாலும் நிரந்தரம், சொர்க்கம் என்றாலும் நிரந்தரம். சும்மலா யமூது ஃபீஹா வலா யஹ்யா. அந்த நரகில் அவர்கள் வாழவும் மாட்டார்கள், சாகவும் மாட்டார்கள். நாம் எப்படி இந்த உலக இந்த உலக வாழ்க்கையை முடித்தாலும் பரவாயில்லை, ஆனால் மறுமை வாழ்க்கை நரக வாழ்க்கையாக அமைந்து விடக்கூடாது, சொர்க்க வாழ்க்கையாக அமைய வேண்டும். அதற்கான முயற்சிகளை நாம் தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும். ரப்பிடத்திலே நாம் தொடர்ந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்விடம் அவர்கள் இறைஞ்சுவார்கள். எப்படி என்று சொன்னால், அல்லாஹ் எங்களுக்கு இந்த நரக நெருப்பின் வேதனையிலிருந்து பாதுகாத்தது என்று அவர்கள் எவ்வாறு சொல்வார்கள் என்று சொன்னால், அவர்கள் சொல்லுவார்கள், ரப்பனா இன்னனா ஆமன்னா ஃபஅஃபிர் லனா துனூபனா வகினா அஸாபன்னார். எங்களை படைத்தவனே, நாங்கள் உன்னை ஈமான் கொண்டோம், ஆகவே எங்களுடைய பாவங்களை எங்களை மன்னித்து விடு, எங்களை கிருபை செய், நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் எங்களை பாதுகாத்திடு. வாழ்வதற்கும் வசிப்பதற்கும் மிகவும் கேவலமான அந்த நெருப்பு நிலையானது, அந்த நெருப்பு மகத்தானது. அந்த நெருப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹுடைய நெருப்பு என்று சொல்கிறார், அது என்னுடைய நெருப்பு என்று சொல்கிறார். வயலுல் லிக்குல்லி ஹுமஸத்தில் லுமஸா, குறை சொல்லி புறம் பேசி தெரியும் ஒவ்வொருவனுக்கும் கேடுதான். அல்லதி ஜமஅ மாலம் வஅத்தத, அத்தகையவன் செல்வமே சாதுவ சாஸ்வதம் என பொருளாதாரத்தை செல்வத்தை சாஸ்வதம் என எண்ணி பொருளை சேகரித்து எண்ணிக்கொண்டே இருக்கின்றான். யஹ்சபு அல் அன்ன மாலஹு அஹ்லத, நிச்சயமாக தன் பொருள் தன்னுடைய செல்வம் தன்னை உலகில் நெத்தியனாக என்றென்றும் நிலைத்திருக்க செய்யும் என்று அவன் எண்ணுகின்றான், தப்பு கணக்கு போடுகின்றான். கல்லால யுன்பதன்ன ஃபில் ஹுதமா, அப்படி அல்ல, நிச்சயமாக அவன் ஹுதமாவில் எரியப்படுவான். வமா அதுராக்கமல் ஹுதமா, ஹுதமா என்ன என்பதை நீர் அறிவீரா நபியே? நாருல்லாஹில் மூகதா, நாருல்லாஹில் மூகதா.
துல்லதி தத்தலிஉ அலல் அஃபீதா, அது எரிந்து கொண்டிருக்கும் அல்லாஹ்வின் நெருப்பாகும். அது உடலில் பட்டதும் இருதயங்களில் பாயும். இன்னஹா அலைஹிம் முஅஸதா ஃபீ அமதின் முஅத்ததா, நிச்சயமாக அது அவர்களை சூழ்ந்து மூட்டப்படும், நீண்ட கம்பங்களில் அவர்கள் கட்டப்பட்டவர்களாக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய அந்த நெருப்பை பற்றி சொல்லி காட்டுகின்றான். ஆகவே நரக நெருப்புக்குரியவர்களாக நாம் ஆகிவிடவே கூடாது. அல்லாஹும்ம அஜிரினி மினன்னார், அல்லாஹும்ம அஜிரினி மினன்னார், அல்லாஹும்ம அஜிரினி மினன்னார் என்று அடிக்கடி கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் பாதுகாப்பு தேடுங்கள் என்று சொல்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபி ஜஹன்னம் வ அஊது பிக மின் அதாபில் கப்ர் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹ்யா வ மமாத் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மஅரம். ஒவ்வொரு தொழுகையிலும் தஸஹுத்திலே அத்தஹியாத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா அல்லாஹ் என்னை நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் பாதுகாத்திடு, கபருடைய வேதனையிலிருந்தும் பாதுகாத்திடு, ஈமானை பறிக்கக்கூடிய தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்தும் தீங்கிலிருந்தும் என்னை பாதுகாத்திடு, வாழும் போதும் மரணிக்கும் போதும் வாழும் போதும் மரணிக்கும் போதும் ஏற்படக்கூடிய அந்த ஃபித்னாவிலிருந்தும் என்னை பாதுகாத்திடு, கடன் தொல்லையிலிருந்தும் பாவங்கள் செய்வதிலிருந்தும் என்னை பாதுகாத்திடு என்று அடிக்கடி கேட்கக்கூடியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கணும். ஆகவே நாமும் நரக நெருப்பின் வேதனையிலிருந்து நாம் பாதுகாக்கப்பட்டு விட்டால் நமக்கு ஈடேற்றம் தான், நமக்கு சொர்க்கம் தான். அப்படிப்பட்ட சொர்க்கம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இவ்வுலகிலே எண்ணற்ற தியாகங்களை செய்தார்கள். தங்களுடைய பொருளாதாரத்தை எல்லாம் நரக நெருப்பின் வேதனையிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தர்மம் செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் பயணத்திலே சொர்க்கத்தை பார்த்தார்கள், நரகத்தை பார்த்தார்கள். நரகத்திலே பெண்கள் அதிகமாக இருப்பதை பார்த்துவிட்டு, பெண்களே நீங்கள் நரகத்திலே அதிகமாக இருப்பதை நான் கண்டேன், ஏனென்றால் நீங்கள் நிராகரிப்பதனால் தர்மம் செய்யுங்கள் என்று சொன்னார். அல்லாஹ்வையா நிராகரிக்கிறோம் என்று உம்மு அத்தியார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டபோது, இல்லை, உங்களுடைய கணவர்களை நிராகரிக்கிறீர்கள், மாடாக உழைப்பார், ஓடாக தேய்வார், நீங்கள் விரும்பியதில் விரும்பியதெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து தருவார், ஒரு நேரத்திலே நீங்கள் எதிர்பார்த்ததை நீங்கள் கேட்டதை அவர் நிறைவேற்ற முடியாவிட்டால் உன்னை கண்டு நான் ஒரு உன்னை கட்டி கொண்டு நான் ஒரு சுகத்தையும் அனுபவிக்கவில்லை என்று நீங்கள் ஒரேடியாக போட்டு உடைத்து விடுவீர்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் அந்த நேரங்களில பெண்கள் கழுத்தில் இருந்தது காதில் இருந்தது எல்லாம் கழ கழட்டி தன்னை நரக நெருப்பின் வேதனிலிருந்தும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தர்மம் செய்தார்கள். சஹாபாக்கள் எல்லாம் காலையிலிருந்து சாயங்காலம் வரையிலும் உழைப்பு செய்து அந்த உழைப்பின் மூலமாக கிடைத்த தானியங்களை பொருட்களை தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார். ஒரு பேரிச்சம்பள துண்டை தர்மம் செய்தாகிலும் நீங்கள் அல்லாஹுடைய நெருப்பில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார். ஆக உலக நெருப்பு அதை நாம் நெருப்பிலே போட்டு யாரையும் எதையும் எந்த உயிரினத்தையும் வதை செய்யக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு இறை தூதரை எறும்பு ஒன்று கடித்து விட்டது. உடனே அதன் பக்கத்திலே பார்க்கிறார், ஒரு புற்று இருக்கிறது. அந்த புற்றையை எரித்து விடுங்கள் என்று அந்த இறை தூதர் கட்டளையிட்டதற்கிணங்க எறும்பு புற்று எரிக்கப்பட்டது. உடனே அல்லாஹ் அவர்களுக்கு வஹி அறிவிக்கின்றார், உம்மை கடித்த ஒரு இடம்பை தண்டித்திருக்க கூடாதா? என்னுடைய படைப்பிலே உள்ள என்னை இபாதத்து செய்யக்கூடிய ஒரு சமுதாயத்தையே அழித்து விட்டீர்களே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி சஹீஹ் புகாரியிலே இருக்கின்றது. ஆக எறும்புகள் என்றாலும் ஏனைய உயிரினங்கள் என்றாலும் தாவரங்கள் என்றாலும் அவை அவையும் படைத்தவனை வணங்கி கொண்டிருக்கிறது. அவை எவ்வாறு வணங்குகிறது என்பதை நாம் அறிய மாட்டோம். அல்லாஹ் அப்படித்தான் சொல்கிறார், நான் படைத்த எதுவும் எனக்கு தலை வணங்காமல் எனக்கு வணக்கம் செலுத்தாமல் இருப்பதில்லை, ஆனால் அதனுடைய வணக்கம் எவ்வாறு இருக்கும் என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்று. ஆக நெருப்பை கொண்டு நாம் எந்த விதமான வேதனையும் உயிரினங்களை செய்யக்கூடாது என்பதையும் பார்க்கிறோம். நெருப்பினால் அல்லாஹ் பெரும்பாலும் அழித்ததாக நாம் பார்க்க முடியவில்லை. ஆனால் இறை நம்பிக்கை கொண்ட இளைஞர்களை, இறை நம்பிக்கை கொண்டவர்களை எரித்து சாம்பலாக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் தீ மூட்டினார்கள். அதை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறார், நெருப்பு குண்டங்களை உடையவர்கள் சபிக்கப்பட்டனர். விறகுகள் போட்டு எரித்த பெரும் நெருப்பு குண்டம். அவர்கள் அதன்பால் உட்கார்ந்திருந்த போது மோமின்களை, இறை நம்பிக்கையாளர்களை அவர்கள் இறை நம்பிக்கை கொண்டதின் காரணத்தினால் அந்த நெருப்பு குண்டத்தில் போட்டு வேதனை செய்தார்கள். அப்படி வேதனை செய்தது செய்ததற்கு அந்த வேதனை செய்தவர்களே சாட்சியாகவும் இருக்கின்றார்கள். யாவரை மிகைத்தவனும் புகழுடையவனுமாகிய அல்லாஹ்வின் மீது அவர்கள் ஈமான் கொண்டார்கள். யார் இந்த நெருப்பு குண்டத்திலே போடப்பட்டவர்கள் ஈமான் கொண்டார்கள், நம்பிக்கை கொண்டார்கள் என்பதற்காக அன்றி வேற எதற்கும் அவர்களை பழிவாங்கவில்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். ஆக இறை நம்பிக்கையாளர்களை போடு போட்டு பொசுக்குவதற்காக நிராகரிப்பவர்கள் முஷ்ரிக்குகள் அந்த நெருப்பு குண்டத்தை வளர்த்தார்கள் என்று நாம் பார்க்கிறோமே தவிர, அல்லாஹ் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இறை தூதர்கள் புறக்கணிக்கப்பட்ட போது, அவர்கள் இழிவுபடுத்தப்பட்ட போது, ஏளனப்படுத்தப்பட்ட போது, அவர்கள் பரிகசிக்கப்பட்ட போது அவர்களையும் அவர்களுடன் நம்பிக்கை கொண்டவர்களையும் காப்பாற்றி பல விதங்களிலும் இந்த சமுதாயத்தை அழித்திருக்கின்றான். ஆனால் நெருப்பினால் நாம் அழித்ததாக பார்க்க முடியவில்லை. ஏனென்றால் நெருப்பிலே அங்கே நிரந்தர வேதனை அடையக்கூடிய நிலை இருக்கிறது என்ற காரணத்தினால் அல்லாஹ் இங்கே நெருப்பிலே அழிப்பதில்லை. கஜா புயல் போன்றவைகளை நாம் பார்த்தோம். அதுல என்ன இருந்தது?
பொருளாதாரம் அதிகமாக வீணாகக்கூடிய விதத்திலே, மரங்கள் எல்லாம் சாயக்கூடிய விதத்திலே அல்லாஹுடைய அந்த வேதனை இருந்தது. அதே போல இங்கே அவர்களுடைய கட்டடங்கள், அவர்களுடைய படோடபங்கள், அவர்களுடைய ஆணவங்கள், அகம்பாவங்கள், அவர்களுடைய பெரும்பாலான பொருளாதாரம் அழிக்கப்படக்கூடிய விதத்திலே தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதே நேரத்திலே மனிதர்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்து அழித்ததும் உண்டு. எப்படி நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சமுதாயம் மலைகளைப் போல் அலைகளிலே கப்பலை மிதக்க விட்டு விட்டு எஞ்சி இருந்தோரை மிஞ்சி இருந்தோரை ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ்ந்து அழிச்சாட்டியம் செய்தோரை அல்லாஹ் அழித்தான் ஜலப்பிரளயத்தால். மலைகளை போன்ற அலைகளால் அவருடைய மகனும் தப்பவில்லை. நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யா புனைய இர்கப் மஅனா, என்னுடைய மகனே, நீ வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமாவை சொல்லிவிட்டு கப்பலிலே ஏறிக்கொள்ளையா. இந்த கப்பலிலே ஏறிக்கொள்வதை விட மலை உச்சியிலே நான் ஏறி நின்று என்னை காப்பாற்றிக் கொள்வேன், நீ போ என்று சொல்லி. மலையை போல அலை, மலைகளை எல்லாம் மூடக்கூடிய விதத்திலே அலை, செத்து மிதக்கிறான் மகன். இந்த கப்பல் கூட ஜூதி மலையிலே தான் தங்கியது என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல ஆழ்கடலிலே ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் காரணமாக ஆழிப்பேரலை எழும்பி வந்து சுனாமி போன்றவைகள் லட்சக்கணக்கான பேர்கள் இறந்தார்கள். ஆகவே அல்லாஹுடைய வேதனை அவ்வப்போது வந்து கொண்டிருக்கிறது. மாகுலாக தன்னுடைய செய்கைகளை மாற்றிக்கொள்ளாதவர்கள் தன்னை உணர்ந்து, தன்னை படைத்தவனை உணர்ந்து, அவனை பயந்து அவனை வணங்கி வாழ வேண்டும் என்பதற்காக அப்போ அவ்வப்போது அல்லாஹ் இத்தகைய நிகழ்வுகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறான். ஆகவே நாம் படிப்பினை பெறுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. அவர்களும் படிப்பினை பெறுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. அல்லாஹ் நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் நம்மை பாதுகாத்து முடிவில்லாத நித்திய ஜீவ நிலையான அந்த சொர்க்க வாழ்க்கையை நமக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டு முதல் உரையை நிறைவு செய்கின்றேன்.